அனைவருக்கும் வணக்கம்ப்பா. நம்ம IRAIVI HOME FOODSலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட வேலை என்னென்னா, பிரண்டை ஊறுகாய்க்கு பிரண்டைகளை வாங்கி நான் கட் பண்ணி வச்சுருக்கோம். பிரண்டை வாங்கி அவ்வளோத்தையும் கட் பண்ணியிருக்கோம். ஒரு பதினஞ்சு கிலோ ஊறுகாய்க்கு ரெடி பண்ணுறதுக்காக பிரண்டை வாங்கி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், பிரண்டை ஊறுகாய் தயாரிக்கிறதுக்காக. சரிங்களா? அடுத்து இது வந்து பிரண்டை ஊறுகாயை தயாராகி இந்த மாதிரி நாங்கள் பாட்டில் பண்ணி சீல் போட்டு உங்கள் கையில் வந்து சேருது பொருள். இதோட சுவைகள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக பிரண்டை நம்ம மூ வீட்டில் மளிகை ஜாமான் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அதுகளை வச்சு தான் நம்ம தயாரிக்கிறோம். அந்த பொருள் வந்து உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் கெடாத அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? அடுத்து இது நார்த்தங்காய் ஊறுகாய் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், இப்போ நம்ம தொக்கு ஐட்டத்துலேயே நிறையா பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஐம்பது வகையான ஊறுகாய் பண்ணிகிட்ருக்கோம். எலுமிச்சங்காய், நார்த்தங்காய், மாங்காய், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி பூண்டு, மாங்காயும் இஞ்சியும் சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். இது சின்ன வெங்காய தொக்கு. இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். தக்காளி தொக்கு வந்து காலியாக போயிடுச்சு, ஃபுல்லாக க கஸ்டமர் வாங்கிட்டாங்க. இது சின்ன வெங்காய தொக்கு. இது இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தக்காளி நான் போட்டேன், உடனே காலி ஆயிடுச்சு. ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஃபுல்லாகவே வாங்கிடுவாங்க. ஃபோன் பண்ணி உடனே கேட்டுருவாங்க, என்னென்ன வச்சுருக்கீங்கன்னு. நான் என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு சொல்லிடுவேன். எனக்கு உடனே சேல்ஸ் ஆயிடுது. மொதல் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு நல்லா. கொஞ்சம் பிரேக், கொரோனா அடப்பு வந்துச்சு இல்லையா, அதனால் கொஞ்சம் பிரேக் எடுத்தாச்சு. அதோடு என்னால் கொஞ்சம் செய்ய முடியல. இப்போ மறுபடியும் நம்ம IRAIVI HOME FOODSங்கிற பேரில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். சிறிய முதலீட்டிலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட வரவேற்பும் ஆதரவும் ரொம்ப எனக்கு தேவை. நம்ம பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம நம்பர் வந்து nine six two nine five double six one five eight. IRAIVI HOME FOODS. இயற்கை சார்ந்த பொருட்கள் மட்டும் வச்சு நம்ம நிறைய பொருட்கள் தயாரிக்கிறோம். பிரண்டை சப்பாத்தி, முடக்கத்தான் சப்பாத்தி, வல்லாரை சப்பாத்தி, அதே மாதிரி தோசை மிக்ஸு, அடை மிக்ஸு, கம்பு கம்பு தோசை, ராகி தோசை, அந்த மாதிரி தோசை ஐட்டங்களை முடக்கத்தான் தோசை, வல்லாரை தோசை, தோசை மிக்ஸு, அடை மிக்ஸு, நிறைய ஐட்டம் நம்ம பண்ணுறோம். ஊறுகாய், வத்தல், வடகம் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். கம்புல வந்து லட்டு ஐட்டங்கள், கம்பு, திணை, ப பச்சைப்பயிறு இதுகளை ஃபுல்லாகவே லட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ணுறோம். அதே மாதிரி முறுக்கு, பிரண்டை முறுக்கு, வல்லாரம் கீரையில் கீரைகள் ஐட்டங்களை வச்சு முறுக்கு ஐட்டம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இரநூறு வகையான ப்ராடக்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்ப்பா. உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம நம்பர் வந்து nine six two nine five double six one five eight IRAIVI HOME FOODS. நம்ம பொருட்கள் எல்லாமே வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு நம்ம கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். அதே மாதிரி பிரண்டை பொடி, பொடி ஐட்டம், சூப்பு பவுட்ரு, வல்லாரை சூப்பு, பிரண்டை சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, அந்த மாதிரி சூப் ஐட்டங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இந்த முடவாட்டுக்கால் சூப்பு பவுடர் வந்தும் ரெடி பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். முடவாட்டுக்கால் சூப்பு பவுடர் நீங்கள் வெங்காயம் தக்காளி மட்டும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ரெண்டு ட ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு சோம்பு போட்டுட்டு அந்த அரைச்ச விழுதை போட்டுருங்க. போட்டு ஒரு கரண்டி வச்சு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் பவுடர், ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு உப்புக்கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப் ரெடியாயிரும். ஆட்டுக்கால் சூப் எப்படி குடிச்சிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள மூலிகை ஜாமான்களை வச்சு தான் நம்ம வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணுறோம், ஜீரகம், மிளகு, அந்த மாதிரி ஐட்டங்களை வச்சு தான் நம்ம இதை ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு டெய்லியும் முடவாட்டுக்கால் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? இது சூப்பு பவுடராக நம்ம ரெடி பண்ணி ஃபார்மில் கொடுத்துட்றோம். இதை நீங்கள் எப்போ தோணுதோ வாரத்தில் ரெண்டு டைமு மூணு டைம் இந்த மாதிரி எடுத்து குடிச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இப்போ உடம்புல இருக்க பல்வேறு நோய்கள் குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. நாலாயிரம் நோய்களை குணப்படுத்துது முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் எங்கள் வீட்டில் டெய்லி சூப் போட்டு நாங்கள் குடிச்சிட்ருக்கோம். காலை டீ காஃபிக்கு பதிலாக சூப்பு பவுட்ரு, சுக்குமல்லி காஃபி, பிரண்டை சூப்பு ஒரு நாளைக்கு, வல்லாரக்கீரை ஒரு சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு, டெய்லி ஒரு ஒரு சூப் நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது நல்ல பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, நீங்களும் வந்து நம்ம பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணி அதோட பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நான் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, வேறு நம்மளோட தயாரிப்புகள் என்னென்னுங்கிறது அப்டேட்டாக நான் உங்களுக்கு டெய்லி டெய்லி என்னென்ன நம்ம வேலை பண்ணிகிட்ருக்கோங்கிறத உங்களுக்கு தெளிவாக வீடியோவை எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம்ப்பா.